வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரயிலுக்கான நேரத்தை மாற்றி ரயில்வே ஆனது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அது எந்த ரயில் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ரயிலுக்கான டைமிங்கை தான் ரயில்வே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லணும். எந்த ரயில் அப்படின்னா, கன்னியாகுமரியில் இருந்து தினமுமே பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். கன்னியாகுமரியிலிருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் தான். ஆனால் இது போகக்கூடிய ரூட்டு, அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்பவும் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரெயின் நம்பர் 16525 கன்னியாகுமரியில் இருந்து தினமுமே காலையில் 10:10க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் நாகர்கோவில் வந்துடும். நாகர்கோவில் வந்துட்டு நமக்கு அருகாமை ரூட்டாக இருக்கக்கூடிய விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் வழியாக போச்சு அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்கே போய் பெங்களூரை சேர்ந்து விடலாம். ஆனால் இது போகக்கூடிய ரூட்டு நாகர்கோவிலிருந்து நேராக இரணியல், இரணியலில் இருந்து திருவனந்தபுரம், திருவனந்தபுரத்தில் இருந்து கொல்லம், கோட்டயம், அப்புறம் பாலக்காடு போய் திரும்ப கோயம்புத்தூரில் ஜாயிண்ட் ஆகுது நைட்டு 11 மணிக்கு. இப்போது கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது லிமிட்டட் ஸ்டாப்பாக தான் இயங்குது. கோயம்புத்தூருக்கு அப்புறம் ஈரோடு, ஈரோடுக்கு அப்புறம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், சேலத்துக்கு அப்புறம் குப்பம் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. காலையில் 6:40க்கு போய் சேர்கிறது. கிட்டத்தட்ட 17 மணி நேரத்துக்கிட்ட இந்த ட்ரெயினில் ஆகுது. ஆனால் இதில் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 6:40க்கு போய்கிட்டு இருந்த ட்ரெயின் இனிமேல், அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 20 நிமிடங்கள் தாமதமாக, அதாவது 7 மணிக்குத்தான் பெங்களூர் KSR Bengaluru அப்படிங்கிற ஸ்டேஷனை போய் அடையும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இது சுற்றி போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயினை பெரும்பாலும் பயன்படுத்துகிறவர்கள் யார் அப்படின்னா, இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு பகுதியில் இருந்து இல்லை பாலக்காட்டிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய மக்கள் அதிக அளவில் பயன்படுத்துகிறார்கள். நாகர்கோவில் கன்னியாகுமரியிலிருந்து இந்த ட்ரெயின் கிளம்பும் போது பார்த்தோம்னா முழுக்க முழுக்க கேரளாவுக்கு சொந்தமான ரயிலாகத்தான் இருக்கிறது. இங்கிருந்து பாலக்காடு, திருச்சூர், கொச்சின் இந்த மாதிரி பகுதிகளுக்கு செல்பவர்கள், திருவனந்தபுரம் போன்ற பகுதிகளுக்கு செல்பவர்கள் தான் இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக கேரளாவுக்கும் ஒரு பொதுவான ரயிலாகவும் அதே நேரத்தில் தமிழகத்திற்கு ஒரு பொதுவான ரயிலாகவும் இருக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி பெங்களூரு ரயிலுக்கான நேர மாற்றம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மாற்றப்படுகிறது. புறப்படும் நேரத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, போய் சேருகின்ற நேரம் மட்டும் தாமதமாகிறது. அதுவும் ஒரு 20 நிமிடம் தாமதமாகிறது. அப்படிங்கும்போது ஏற்கனவே இதற்கான வரவேற்பு அப்படிங்கிறது சொல்ல முடியாது. வேறு வழி இல்லைன்னா இந்த ட்ரெயினில் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் பெரும்பாலும் அதிகப்படியான சீட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.